Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ரொம்பவே நேர்த்தியான, ரொம்பவே விலை கம்மியான, செம்மையான ஒரு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ வாங்க, இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக நம்ம இந்த கடையை சுற்றி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் கிடைக்கிது. இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வந்து பூனம் சாரீஸ். ஸோ இங்கே வந்து பூனம், கிரேப்பு, ஷிஃபானு எல்லா சாரீஸுமே உங்களுக்கு இருக்குது. ஃபேன்சி சாரீ, காட்டன் சாரீஸ், இதெல்லாம் வெட்டிங் கலெக்ஷன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டிங்.
இதெல்லாம் எவ்வளோண்ணே?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாய் முதல்.
ஸோ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இருக்குங்க. நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வெளியே பார்க்குற சாரீலாம் இங்கே வெறும் ஆயிரத்தி நானூறுரூபா தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயங்கர லாபம். இதெல்லாம் பாருங்கள். ஓகேண்ணே, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு பட்டு வேணுமா? பட்டு இருக்குது, செமி பட்டு இருக்குது, பூனம் இருக்குது, ஷிஃபான் இருக்குது, கிரேப் இருக்குது, டசர் இருக்குது, ரா இருக்குது. ஸோ எல்லா சில்க்குமே நீங்கள் ஒரே இடத்துல வந்து வாங்கலாம். ஸோ வாங்க, அப்படியே நம்ம உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் லோ ரேஞ்சஸ். உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா சாரீ சொன்னாங்களே, அதில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, பின்னி இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தோன்னே கிரேப் பின்னி ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. பார்த்தோன்னே சூப்பராக இருக்குது. ஸோ கிரேப் பின்னி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே இருங்க, பட்டு லுக் சாரீங்க. ஷோ, எதை பார்த்தாலும் எடுக்கணும்னு ஆசையாக இருக்கே. சூப்பராக இருக்குங்க. அதில் பாருங்கள் இன்னொரு கலர். ஸோ இந்த மாதிரி மொத்த கடைகளில் வந்து நம்ம வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம், கம்மி விலையில் வாங்கிக்கலாம் இந்த தீபாவளிக்கு. ஸோ உண்மையிலே தரமான தீபாவளி இதுதாங்க நமக்கு. இங்கே பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட்டே ஸ்டோன் ஒர்க் பார்டரோட பாருங்கள், ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட். ஸோ எல்லா புது கலெக்ஷன்ஸும் இறக்கியிருக்காங்க. இங்கே இருங்க பாந்தினிங்க. நானே போகும்போது இந்த சாரியெல்லாம் அள்ளிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ பாந்தினி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பாருங்கள், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்ல, ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குல்ல, வெள்ளி கம்பி சாரீ, தங்க கம்பி சாரீ. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஐயோ, எது எடுக்கன்னு தெரிலங்க, அந்தளவு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. இங்கே இருங்க, நீங்கள் டீச்சராக ப்ரொஃபஸராக, ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய காட்டன் சாரீஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இன்னொரு வீடியோ தனியாக உங்களுக்கு வந்து காட்டன் கலெக்ஷன்ஸ்னே போடுறேங்க. இதெல்லாம் பாருங்கள், சாஃப்ட் சில்க் வெரைட்டிஸ். இது எல்லாமே சாஃப்ட் சில்க்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், பிளெயின் சாஃப்ட் சில்க் கலெக்ஷன். ஆனால் இது எல்லாமே சாஃப்ட் சில்கா? சூப்பராக இருக்குண்ணே.
ஸ்டார்டிங் ஃப்ரம் ஐநூற்றி ஐம்பது முதல்.
ஐநூற்றி ஐம்பதா? அண்ணே காட்டுங்கண்ணே ஒரு சாரீ. இதெல்லாம் எவ்வளோண்ணே?
ஐநூற்றி ஐம்பது ரூபாய் முதல்
ஐநூற்றி ஐம்பதாண்ணா? எனக்கு ஒரு நாலு சாரீ எடுத்துக்கிறேண்ணே.
கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
சூப்பராக இருக்குது. ஸோ நான் என்னோடய சப்ஸ்கிரைப்ஸ்க்கெலாம் தெரியும், நான் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணுறேன்னு. ஸோ காலேஜில் டெய்லி இதை கட்டிட்டு போய் மாஸ் பண்ணலாம். டெய்லி ஒரு புது சேலை. அந்தளவு ஐநூற்றி ஐம்பது தான். சூப்பராக இருக்குண்ணே சாரீ. தொட்டு பார்க்க வந்து அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு போனோம் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சாரின்னு நம்ம வந்து வெளியே சொல்லிக்கலாம். அந்தளவு செம்மையாக இருக்குங்க. உண்மையிலே நான் எக்ஸாஜரேட் பண்ணலைங்க, குவாலிட்டி ஸ்டஃப் செம்மையாக இருக்குது. அது பாருங்கள், நான் எடுத்து காட்டினா உங்களுக்கே தெரியும்.
அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. சூப்பர் சாஃப்ட் சாரீஸ் தான் சொல்லணும். பயங்கர சாஃப்டாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஆனால் ஐநூற்றி ஐம்பது. ஸோ எனக்கு அந்த சாரீ பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்க சாரீலாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். பில் போட்டுருவோம். இதில் ஒரு அஞ்சு சாரீ, இந்த சாஃப்ட் சில்க்லேயே ஒரு அஞ்சு சாரீ பில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ வாங்க அடுத்த கலெக்ஷன்ஸ் போய் பார்க்கலாம். இது வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அந்த அண்ணன் வரக்குள்ளாட்டியும் அடுத்த செக்ஷன் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்குள்ள இங்கே பாருங்கள் ஸ்டோன் ஒர்க்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் ரா சில்க்குங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சாஃப்ட் சில்க் பார்த்தோம்ல, இது ரா சில்க்கு. இது பாருங்கள் டிஷ்யூ சில்க்கு, செம்ம மாஸ். ஸோ நம்ம பெரிய கடைகளுக்கு போகிறத விட இந்த மாதிரி சின்ன கடைகளுக்கு போனோம்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். ஆனால் என்னங்க, இவங்கள்ட்ட நீங்கள் ஒரு சாரீ எடுத்தீங்க அப்படின்னா எடுக்க மாட்டாங்க. நம்ம தீபாவளிக்கு நம்ம ஒரு சாரீ எடுக்க மாட்டோங்க. கண்டிப்பாக எல்லோரும் மூணு நாலு சாரீ எடுப்போம். அப்புறம் வந்து ரெகுலர் வேருக்கு ஒரு ரெண்டு சாரீ எடுப்போம். அஞ்சு சாரீ பட்ஜெட் நான் அப்படி எடுப்பேங்க. நிறையா பேர் என்னைய மாதிரி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு சரியான இடம் இந்த சாரீ கடை தாங்க. ஸோ வாங்க, இது வந்து கேஎம் சாரீஸுங்க. விளக்கு தூணில் இருக்கக்கூடிய செம்மையான ஒரு ஹோல்சேல் ஷாப்பு. இதெல்லாம் பாருங்கள், பட்டு லுக் சாரீங்க, சூப்பராக இருக்குது பட்டு. இது பாருங்கள், ஒரு கல்யாணத்துக்கே நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக எனக்கு வேணும், ட்ரெடிஷ்னலாக நான் வந்து போட போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் எடுக்கலாம். இல்லை நான் வந்து கா காட்டன் மாதிரி வேணும்னா அப்படி எடுக்கலாம். சிம்பிளான ஒரு டிஷ்யூ பட்டு. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே நிறைஞ்சிருக்குங்க. இதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். இதெல்லாம் என்னோடய ஃபேவரட் சாஃப்ட் சில்க்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அப்படியே பண்டிலாக இருக்குது பாருங்கள். அப்படியே அப்படி பண்டிலாக தூக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பார்டர் கலர் மட்டும்தான் மாறும். பாருங்கள், க்ரீனு, பிங்க்கு, ஸோ இந்த மாதிரி பார்டர் கலர் மட்டும்தான் மாறும். இந்த லாஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. ஸோ பார்டர் கலர் மட்டும்தான் மாறும். அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். நம்மலாம் கட்டிட்டு போகலாங்க. ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து கட்டலாம். இந்த தீபாவளி தரமான தீபாவளியாக என்ஜாய் பண்ணலாம்.
இந்த தீபாவளியை தரமான தீபாவளியாக மாற்றுறதுக்கு நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம கேஎம் சாரீஸ்ங்க. நம்ம கேஎம் சாரீஸ் விளக்கு தூணில் ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்துக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த ஹோல்சேல் ஷாப்பில் நீங்கள் ஒரு சாரீ கிடையாதுங்க, ஒரு அஞ்சுலேருந்து பத்து சாரீ எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே அஃபோர்டபுளாக நிறையா கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போகலாம். இந்த தீபாவளிக்கு இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறுன்னு நிறையா ஒரு பத்து சாரீ கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.